வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். வரும் ஒன்பதாம் தேதி மாலை பிரதமராக பதவியேற்கிறார் நரேந்திர மோடி. பதவியேற்பு விழாவை முன்னிட்டு டெல்லியில் ஆளில்லா விமானம், பாராகிளைடர் போன்றவை பறக்க தடை. ஞாயிறு மாலை ஏழு பதினைந்து மணிக்கு பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் நடைபெறும். குடியரசுத் தலைவர் மாளிகை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு. டெல்லியில் ஜூன் எட்டாம் தேதி கூடுகிறது காங்கிரஸ் செயற்குழு கூட்டம். வரும் இருபத்தி நான்காம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் கூட்டத்தொடர் நடைபெறும் என எதிர்பார்ப்பு. நீட் தேர்வை ஒழிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் ஆவேசம். பன்னிரண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலேயே மருத்துவ மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறும் தொகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாழ்த்து. நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவு. திங்கட்கிழமை பள்ளிகள் திறந்ததும் எழுபது லட்சம் மாணவர்களுக்கு விலையில்லா புத்தகங்கள் முதல் நாளிலேயே வழங்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. தேனி மாவட்டத்தில் உள்ள குரங்கணி அருவி நீரோடை பகுதிக்கு செல்ல தடை. சுற்றுலா பயணிகளை திருப்பி அனுப்பும் வனத்துறை. உக்ரேனியர்களின் அதிபர் யார் என்பதை புதின் தீர்மானிக்க முடியாது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆவேசம். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அயர்லாந்து அணியை பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது கனடா. இனி விரிவான செய்திகள். மூன்றாவது முறையாக மோடியை பிரதமராக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி உத்தரவிட்டுள்ளார். ஆட்சி அமைக்க தேசிய ஜனநாயக கூட்டணி உரிமை கோரிய நிலையில் மோடிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்தார். இதையடுத்து குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வந்த மோடிக்கு பூங்கொத்து கொடுத்து குடியரசுத் தலைவர் வரவேற்றார். பின்னர் மோடியும் குடியரசுத் தலைவருக்கு பூங்கொத்து கொடுத்தார். இதையடுத்து பிரதமர் மோடிக்கு பூரி ஜெகநாதர் கோயிலின் நினைவு பரிசை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தொடர்ந்து பிரதமராக நியமிக்கும் ஆணையை திரௌபதி முர்மு வழங்கி இனிப்பு ஊட்டி வாழ்த்து தெரிவித்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த மோடி, ஜூன் ஒன்பதாம் தேதி மாலையில் பதவியேற்பு விழாவை நடத்தினால் வசதியாக இருக்கும் என குடியரசுத் தலைவரிடம் தெரிவித்ததாக கூறினார். அமைச்சரவையில் இடம்பெறும் நபர்களின் பட்டியலை விரைவில் குடியரசுத் தலைவரிடம் வழங்கப்படும் என்றும் அதைத் தொடர்ந்து பதவியேற்பு விழா நடைபெறும் என்றும் மோடி தெரிவித்தார். இந்தியாவின் வளர்ச்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூன்றாவது ஆட்சிக் காலம் கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ளும் என்ற பிரதமர் மோடி மக்களின் விருப்பங்களை நனவாக்குவோம் என உறுதியளித்தார்.
மோடியின் பதவியேற்பு விழாவிற்கு அரசியல் கட்சி தலைவர்கள், விளையாட்டு வீரர்கள், திரை பிரபலங்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட வி ஐ பிக்களுக்கு அழைப்பு விடப்பட்டுள்ளது. சிறப்பு விருந்தினர்களாக சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் திருநங்கைகள் கலந்து கொள்ள உள்ளனர். வந்தே பாரத் மற்றும் மெட்ரோ ரயில்வே ஊழியர்களும் அழைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இலங்கை, நேபாளம், பூட்டான், வங்கதேசம், மொரீஷியஸ் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவிற்கு வருவது உறுதியான நிலையில் இன்னும் சில வெளிநாடுகளின் தலைவர்களும் வரவுள்ளதாக கூறப்படுகிறது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்கள் பாஜக தலைமையை தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவின் இல்லத்தில் நடைபெற்ற ஆலோசனையில் அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது அஜித் பவார், ஜெயந்தி சௌத்ரி, நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, ஏக்நாத் ஷிண்டே, சிராக் பாஸ்வான் உள்ளிட்டோர் தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தினர். அப்போது பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள், அமைச்சரவை இலாக்காக்கள், அமைச்சர்களாக இடம்பெறப்போகும் நபர்களின் பெயர்கள், துறைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் தனித்தனியே ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. நாடாளுமன்றத்திற்கு வரும் எதிர்க்கட்சியினர் தேசத்தின் வளர்ச்சியில் பங்களிப்பார்கள் என்று நம்புவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வெற்றி கிடைக்காவிட்டாலும் பாஜகவின் வாக்கு விழுக்காடு உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், முதன்முறையாக கேரளாவில் வெற்றி கிடைத்துள்ளதாக பெருமிதமாக கூறினார். கடவுள் ஜெகநாதரின் அருளால் முதல் முறையாக தேசத்தின் வளர்ச்சி என்ஜினில் ஒடிசாவும் இணைந்துள்ளதாக தெரிவித்தார். இவிஎம், தேர்தல் ஆணையம் குறித்து கேள்வி எழுப்பியவர்கள் தேர்தல் முடிவுக்கு பிறகு அமைதியாகி விட்டார்கள் என்று விமர்சித்த பிரதமர், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் இவிஎம் குறித்து குறை கூறுவார்கள் என்று குற்றம் சாட்டினார். பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் கூட காங்கிரசால் நூறு தொகுதிகளை தாண்ட முடியவில்லை என்ற பிரதமர் மோடி, மூன்று தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதை விட அதிக தொகுதிகளை பாஜக வென்றுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். சமூகத்தின் அனைத்து அடுக்குகளுக்கும் முழுமையான வளர்ச்சியை உறுதி செய்ய தேச நலன் மற்றும் மாநிலங்களின் விருப்பங்கள் சமநிலைப்படுத்த வேண்டும் என தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். டெல்லியில் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இந்தியாவிற்கு சரியான நேரத்தில் சரியான தலைவராக மோடி கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். தமது நாற்பது ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் மோடி போன்ற தலைவரை பார்த்ததே இல்லை என்றும் அவர் கூறினார். பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் கடந்த பத்து ஆண்டுகளில் பல்வேறு முன்னெடுப்புகளை பிரதமர் மோடி மேற்கொண்டதாகவும், இதனால் நாடு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியையும் மாற்றத்தையும் அடைந்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். பின்னர் பேசிய பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், பிரதமர் மோடியின் அடுத்த ஐந்து கால ஆட்சிக்கு ஒவ்வொரு நாளும் ஐக்கிய ஜனதா தளம் துணை நிற்கும் என உறுதியளித்துள்ளார். பிரதமர் மோடிக்கு ஒரு மனித ஆட்சியை நடத்தித்தான் பழக்கம் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். தற்போது கூட்டணி ஆட்சி அமைந்துள்ள நிலையில் அது நிலையாக இருக்குமா என்பதை பிரதமர் மோடியும் காலமும் தான் சொல்ல வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
ஒரு மனித ஆட்சியை நடத்தித்தான் அவருக்கு பழக்கம்.
இந்த ஒரு மனித ஆட்சி என்பது இப்பொழுது கூட்டணி அரசாக அமைக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. அது நிலையான ஆட்சியா இருக்குமா இல்லையா என்பதை அவர் சொல்லலாம், அல்லது காலம் சொல்லும்.
தேர்தல் முடிவுகள், எதிர்கால செயல் திட்டங்கள் குறித்து ஆலோசிக்க காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் டெல்லியில் இன்று காலை பதினோரு மணிக்கு கூடுகிறது. டெல்லி அசோக் ஹோட்டலில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா உள்ளிட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் ராகுல் காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்ய தீர்மானம் செய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மக்களவை எம்பிக்கள் மற்றும் மாநிலங்களவை எம்பிக்கள் அடங்கிய காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சியின் கூட்டம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தின் மத்திய மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. பின்னர் மாலை ஏழு மணிக்கு அசோக் ஹோட்டலில் காங்கிரஸ் எம்பிக்களுக்கு சிறப்பு விருந்து அளிக்கப்படவுள்ளது. தமிழக சட்டப்பேரவை வரும் இருபத்தி நான்காம் தேதி கூடுவதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
வருகின்ற ஜூன் மாதம் இருப இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் காலை பத்து மணிக்கு நம்முடைய சட்டமன்ற பேரவை கூட்டத்தினை கூட்டியிருக்கின்றேன்.
மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் சனிக்கிழமையன்று நடைபெறவுள்ளது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், வெற்றி பெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சனிக்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறும் என்றும், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக எம்பிக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நீட் தேர்வை ஒழித்துக் கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமீபத்திய நீட் தேர்வு முடிவுகள் தொடர்பாக வெளிவரும் செய்திகள் அத்தேர்வுக்கு எதிரான நமது கொள்கை நிலைப்பாடு நியாயமானது என்பதை உறுதிப்படுத்துவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வினாத்தாள் கசிவு, குறிப்பிட்ட மையங்களில் இருந்து மொத்தமாக அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்கள், கருணை மதிப்பெண் என்ற போர்வையில் நடைமுறைக்கு சாத்தியமற்ற அளவில் மதிப்பெண்களை அள்ளி வழங்குவது போன்ற குழப்பங்கள் தற்போதைய ஒன்றிய அரசின் அதிகார குவிப்பின் குறைபாடுகளை வெட்ட வெளிச்சமாக்குவதாக தெரிவித்துள்ளார். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நீட் தேர்விற்கான மதிப்பெண் வழங்கும் முறையில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் நீட் தேர்வு நடத்திய தேசிய தேர்வு முகமையின் விளக்கமும் வெளிப்படைத்தன்மை கொண்டதாக இல்லை என இ பி எஸ் குற்றம் சாட்டியுள்ளார். வடமாநிலங்களில் தேர்வு மையம் ஒதுக்குவது முதல் வினாத்தாள் வழங்குதல் வரை பல்வேறு நிலைகளில் முறைகேடு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த ஆண்டு நீட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடி குறித்து வெளிப்படையான விளக்கம் அளிக்கவும், மாணவர்களின் மருத்துவ கனவை பாதிக்கும் நீட் தேர்வை ரத்து செய்து பழையபடி பன்னிரண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலேயே மருத்துவ சேர்க்கை நடத்த ஆவண செய்யவும் புதிதாக அமையவுள்ள மத்திய அரசை வலியுறுத்துவதாக இ பி எஸ் தெரிவித்துள்ளார். கூவமாற்றின் கழிவுநீர் கலப்பதை தடுக்க ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கூவம் நீர்வழி பாதையில் Parimunai, N S C Bose road, Ritchie street, Napier பூங்கா, நாவலர் நகர், ட்ரஸ்புரம் உள்ளிட்ட இருபத்தி மூன்று இடங்களில் கூவமாற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நதிநீர் அறக்கட்டளை நிதி மூலம் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைகேடுகளும் குளறுபடிகளும் நிறைந்த நீட் தேர்வு முறையினையே நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். நீட் தேர்வில் மிகப்பெரிய குளறுபடிகள் நடைபெற்ற நிலையில் கருணை மதிப்பெண்களிலும் பெரும் முறைகேடு நடைபெற்றுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அறுதி பெரும்பான்மையை பெற முடியாமல் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ள மோடி தலைமையிலான பாஜக அரசு தவறுகளை திருத்திக் கொள்ள முயல வேண்டுமென சீமான் கேட்டுக் கொண்டுள்ளார். ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் முறைகேடுகள் நிறைந்த நீட் தேர்வு முறையை நிரந்தரமாக ரத்து செய்ய முன்வர வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துவதாக சீமான் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறும் தகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக விஜய் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தங்கள் பணி சிறக்க வாழ்த்துவதாகவும் விஜய் தெரிவித்துள்ளார். வரும் திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்கப்படும் நாளன்று எழுபது லட்சம் மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளில் தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எழுபது லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து தொன்னூற்று நான்கு பேருக்கு விலையில்லாத பாடப்புத்தகங்கள் வழங்கப்படும். அறுபது லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேருக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து படிப்படியாக புத்தகப்பை, காலணிகள், கம்பளி சட்டை, மழை கோட், பூட்ஸ், சீருடைகள் உள்ளிட்டவை வழங்கப்படும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. போடிநாயக்கனூர் அருகே குரங்கணி அருவி நீரோடை பகுதிக்கு சுற்றுலாப் பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் உட்பட தமிழகத்தில் பதினைந்து மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் எந்த நேரமும் அருவி நீரோடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் உள்ளே செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை பலகை வைத்து வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு வரும் சுற்றுலா பயணிகளையும் திருப்பி அனுப்பி வருகின்றனர். இதனால் குரங்கணி மலை கிராமம் வெறிச்சோடி காணப்படுகிறது.
பிரான்சில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போர் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் முழுமையாக கலந்து கொள்ளாதது தவறுதான் என பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் மன்னிப்பு தெரிவித்துள்ளார். நார்மண்டியில் நடந்த இந்த நிகழ்வில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மற்றும் பிரிட்டன் மன்னர் சார்லஸ் பங்கேற்றிருந்தனர். ஆனால் ரிஷி சுனக் தேர்தல் பிரச்சாரம் தொடர்பாக ஊடகம் ஒன்றிற்கு நேர்காணல் அளிப்பதற்காக நிகழ்ச்சியில் இருந்து பாதியிலேயே வெளியேறினார். ரிஷி சுனக்கின் இந்த செயல் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகிய நிலையில் தற்போது அவர் மன்னிப்பு கோரியுள்ளார். டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃபிரெட்ரிக்சன் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோபன் ஹேகன் தெருவில் நடந்து சென்ற அவரை அங்கு நின்றிருந்த ஒருவர் தாக்கியதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மீது தாக்குதல் நடத்திய நபரை சுற்றி வளைத்து கைது செய்த பாதுகாப்பு அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் சார்லஸ் மைக்கேல் மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்ற தலைவர் ராபர்டா மெட்சோலா ஆகியோர் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். உக்ரைனுக்கு பிரான்ஸ் நீண்டகால ஆதரவளிக்கும் என அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். தேவைப்படும் வரை உக்ரைனுக்கு உதவ முடிவு செய்துள்ளதாகவும் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இரு நாடுகளிடையே நம்பகமான நட்பு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனியர்களின் சட்டப்பூர்வமான அதிபர் யார் என்பதை ரஷ்ய அதிபர் புதின் தீர்மானிக்க முடியாது எனவும் அதனை உக்ரைனியர்களே தீர்மானிப்பார்கள் என்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் குரூப் ஏ சுற்றில் கனடா அயர்லாந்து அணிகள் இடையேயான போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சில் மிகச் சிறப்பாக செயல்பட்ட கனடா அணி அயர்லாந்து அணியை பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. முதலில் பேட்டிங் செய்த கனடா இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தது. அடுத்து களமிறங்கிய அயர்லாந்து அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. கடைசி ஓவரில் பதினேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்று இருந்த நிலையில் அயர்லாந்து அணியால் நான்கு ரன்கள் மட்டுமே சேர்க்க முடிந்தது. இதனால் பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் கனடா வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வரும் ஒன்பதாம் தேதி மாலை பிரதமராக பதவியேற்கிறார் நரேந்திர மோடி. பதவியேற்பு விழாவை முன்னிட்டு டெல்லியில் ஆளில்லா விமானம், பாராகிளைடர் போன்றவை பறக்க தடை. ஞாயிறு மாலை ஏழு பதினைந்து மணிக்கு பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் நடைபெறும். குடியரசுத் தலைவர் மாளிகை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு. டெல்லியில் ஜூன் எட்டாம் தேதி கூடுகிறது காங்கிரஸ் செயற்குழு கூட்டம். வரும் இருபத்தி நான்காம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் கூட்டத்தொடர் நடைபெறும் என எதிர்பார்ப்பு. நீட் தேர்வை ஒழிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் ஆவேசம். பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலேயே மருத்துவ மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல்.
மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறும் தொகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாழ்த்து. நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவு. திங்கட்கிழமை பள்ளிகள் திறந்ததும் எழுபது லட்சம் மாணவர்களுக்கு விலையில்லா புத்தகங்கள் முதல் நாளிலேயே வழங்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. தேனி மாவட்டத்தில் உள்ள குரங்கணி அருவி நீரோடை பகுதிக்கு செல்ல தடை. சுற்றுலா பயணிகளை திருப்பி அனுப்பும் வனத்துறை. உக்ரேனியர்களின் அதிபர் யார் என்பதை புதின் தீர்மானிக்க முடியாது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆவேசம். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அயர்லாந்து அணியை பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது கனடா. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.